அதெல்லாம் ஒன்றும் இல்லையாங்க. கலந்து கொள்ளாமல் தவிர்க்கிறதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுப்பாங்களா யாராச்சும்? அதுவும் இருதய பிரச்சனைன்ட்டு. அதுவும் நான் போய் தான் படுத்தேன்னா அது வேற ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் படுத்தேன். நான் சாவலி உயிரோட தான் இருக்கிறேன்.
எப்படி பார்க்குறீங்க?
கூட்டு பிரார்த்தனை செத்துட்டு கலசத்தை வச்சு தான் கூட்டு
ஏங்க
உடல்நிலை சரியாகணுன்றதுக்காக கூட்டு போடுறாங்க.
உடம்பு சரியில்லாத அட்மிட் ஆயிருந்தீங்க, உடம்பு பரவாயில்லையா?
நல்லா நல்லாங்க
சரிங்க.
சரியா?
இந்த கூட்டம் என்ன என்ன கூட்டம் நடக்குது சார்?
சார். மாநாடு பூம்புகார் மகளிர் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அது சம்மந்தமாக மா மாவட்ட தலைவர் செயலாளர் கூட்டம் ஐயா அழைச்சிருக்காங்க.
மைக்கு மேலே மைக்கு நேராக
அந்த அடிப்படையில் வந்திருக்கிறோம்.
வேறு மாநாடு சம்பந்தமாக விவாதிக்கிறீங்களா, வேறு ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா?
மாநாடு எங்கள் மாநாடு தான் மாநாடு தான் முக்கியம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் மாநாடு தான் முக்கியம்.
கூட்டத்தில் வேற ஏதாவது முடிவு எடுக்க போறீங்களா?
என்ன முடிவு ஐயா?
பொதுக்குழு பொதுக்குழு கூட்டம் தொடர்பான ஏதாவது ஆலோசனை?
ஐயா முடிவு, ஐயா ஐயா சொல்கிறத முடிவு. ஐயா என்ன சொல்ல போகிறாங்களோ அது செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
ஏற்கனவே இருவரும் இணையணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
அவன் தொடர்ந்து அதை நான் வலியுறுத்துகிறோம். அது எந்த மாற்றமும் இல்லை.
அதற்கான வாய்ப்பு இப்போ இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
எப்படி இல்லாத போவாங்க, எல்லாம் இருக்கும் இருக்குது.
ஏன் நேற்று கூட விரைவில் அன்புமணி வருவார்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, ஆனால் நேற்று வரவே இல்லை.
எங்களுடைய ஆசைப்படுறோம், எங்களுடைய ஆசை சொல்கிறோம். ஐயா வந்து பார்க்கணுங்கிறது எங்கள் ஆசை. அந்த ஆசையை நாங்கள் பதிவாக போட்டோம்.
திரு அன்புமணி உங்களிடம் ஏதாவது பேசி வர சொல்லியிருக்காரா சார்?
இல்லை கூப்பிட்டு தான் இருக்காரு, வர சொல்லிட்டு தான் இருக்காரு.
உங்களிடம்
ஏங்க என்ன நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஐயா எங்கள் அண்ணன் அவர் இதில் என்ன அவர் என்னை கூப்பிட்றது பேர் என்ன புதுசாண்ணா, நான் போய் அவர் பார்க்குறது புதுசாண்ணா, எல்லாமே எங்களுக்குள்ள ஒரே, நாங்களாம் ஒரே குடும்பம் தான்.
ஐயா, நீங்கள் உடல்நிலை சரியில்லை, நீங்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து அன்புமணி உங்கள்கிட்ட ஏதாவது பேசுறீங்களா?
பேசல பேசல
ஒரு கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணாங்கன்னாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல
நான் சாவலி உயிரோட தான் இருக்கிறேன். கூட்டு பிரார்த்தனை செத்துட்டு கலசத்தை வச்சு தான்
இல்லை இல்லை,
ஏங்க
கூட்டு
உடல்நிலை சரியாகணுன்றதுக்காக கூட்டு போடுறாங்க.
அது மாதிரிலாம் சொல்லுங்க.
சரிங்க.
இல்லைங்க, இந்த கூட்டத்தை நீங்க வந்து கலந்து கொள்ளாம தவிர்க்கின்றதுக்காக தான் மருத்துவமனை அட்மிட்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையாங்க. கலந்து கொள்ளாமல் தவிர்க்கிறதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுப்பாங்களா யாராச்சும்? அதுவும் இருதய பிரச்சனைன்ட்டு. அதுவும் நான் போய் தான் படுத்தேன்னா அது வேற ஒரு தனியார் மருத்துவமனை போய் படுத்தேன். ஓமந்தூரார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அங்கே இருக்க என்னுடைய மருத்துவ பரிசோதனை குறிப்புகள்லாம் இருக்கும். நீங்கள் யார் போனாலும் கொடுக்க போகிறாங்க, கேட்டு பாருங்கள். உண்மை உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியில்லையா இருந்தால் இல்லையான்னு மன அழுத்தம், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா சென்னையில் வந்து சந்திச்சாரு இந்த மருத்துவமனையில்.
ஐயா தொடர்ந்து பேசி தான் இருக்காங்க, தொடர்ந்து பா ஐயா அதை ஏங்க ஐயா பொறுத்த வரைக்கும் சென்னையா பொறுத்த வரைக்கும் அதில் ஒன்றும் மாற்றம் எதுவும் ஒன்றும் இல்லை. நல்லா போயிட்டு இருக்கு, பிரச்சனை
இந்த பிரச்சனைக்கு எப்போதான் என் முடிவு கிடைக்கும்?
கிடைக்கணும்னு தான் எங்களோட எல்லாத்துக்கும் ஆசை. ரெண்டரை கோடி வன்னிய மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுடைய ஆசையும் விரைவில் இந்த பிரச்சனை முடியணும். நல்ல இந்த தேர்தலை நோக்கி எங்களுடைய வெற்றி பயணம் வேகம் எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. விரைவில் நடக்கும்.